எதை செஞ்சாலும் நஷ்டம், எதை செஞ்சாலும் பிரச்சனை, மூச்சை விடக்கூட முடியல, ஒரு கடினமான காலத்தில் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன், கடவுள் கூட என்னை காப்பாற்றலையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பதிவு. கடினமான காலத்தில் நீங்கள் எந்த மாதிரி மனநிலையில் இருக்கணும், அப்படி இருந்தால் எப்பேற்பட்ட ஒரு பேரானந்த வாழ்க்கையை வாழ முடியும், கூட இருக்கக்கூடிய சொந்தக்காரர்களால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குது, எதுக்கெல்லாம் நீங்கள் தலையாட்டணும், எதுக்கெல்லாம் நீங்கள் தலையாட்டக்கூடாது, எதுக்கெல்லாம் கண்டும் காணாமல் போகணும் அப்படின்றத பற்றியும், இதை தொடர்ந்து நீடித்தா உங்கள் வாழ்க்கை எங்கே போய் முடியும், அது ஆபத்தில் முடியுமான்றதை பற்றியும், ஒரு வியாபாரம் செய்யும்போது ஒரு வியாபாரத்துக்கு தேவை கடவுளுடைய ஆசீர்வாதம் மட்டும் போதுமா, அது இருந்தால் வெற்றி பெற முடியுமா, அதை தாண்டி எதுவும் வேண்டாமான்ற ஒரு விஷயத்தை பற்றியும், நீங்கள் பிஸ்னஸ் இது சரியான நேரம் அப்படின்னு கேட்குறீங்க என்கிட்ட, ஆனால் இது சரியான நேரமாக இல்லையான்றதை இதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு இதில் உங்களுக்கு எல்லாமே சம்மதம்னா நீங்கள் தொடர்ந்து செய்யலான்றதை பற்றியும் தான் இந்த பதிவு.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி,
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு கடினமான காலத்தில் நம்ம மனநிலை எப்படி இருக்கும், அந்த மனநிலையில இருந்து நாம் எந்த அளவுக்கு வேதனைப்பட்டு இருப்போம், வாழ்க்கையே முடிஞ்சிடுமே அப்படின்ற ஒரு தருணம் ஒரு மனுஷனுக்கு ஒரு எண்ணங்களா வந்து அது அவனை ஆக்கிரமிப்பு செய்து எந்த அளவுக்கு பாடாப்படுத்தும்.
கடினமான காலத்தில் தேவன், கடவுள், சாயப்பா நம்மளை பார்க்கறாரா பார்க்கலையா, ஸோ கடவுள் இருக்கிறாரா கடவுள் இல்லையா அப்படின்ற அளவில் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். இதை எல்லா மனுஷங்களும் சந்திச்சிருக்கணும். இல்லை சந்திக்காம யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சந்திப்பீங்க. ஒரு மனுஷனை கடுமையான சோதனைக்கு உட்பட்டு தான் அவன் வாழ்க்கையில வெற்றி பெறுகிறான். சோதனையை பார்த்து பயந்தவன், சோதனையை எதிர்கொள்ளாதவன் விழுந்து நொறுங்கி போறான். அப்ப கடுமையான காலத்துல சோதனை காலம்னு சொல்லுவோம். அந்த சோதனை காலத்துல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இதுதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு பதிவு. ஸோ கடினமான காலம், சோதனை காலம். இப்பவும் நான் சோதனையில தான் இருக்கேன், இப்பவும் கடினமான காலத்துல தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. I think இதுக்கு கமெண்ட் நிறைய வரும்னு நான் நம்புறேன். சாயப்பா கிட்ட ஒரு மனுஷன் வரான் அப்படின்னா அவனால அந்த துன்பத்தை தாங்கிக்க முடியாம தான் வராங்க. இது உண்மை, இது சத்தியம், நான் சொல்றது சத்தியம். அப்ப ஏன் மற்ற கடவுள்கிட்ட போகல? மற்ற கடவுள்கிட்ட போனாங்க, வழிபாடு செஞ்சாங்க. பட் அந்த வழிபாடு செய்தும் அந்த கடுமையான காலம், கடினமான காலம், அந்த துக்க காலம், துயர காலம் முடியல. அப்ப தெய்வங்கள் கைவிட்டுட்டாங்களா? தெய்வங்கள் கைவிடல. கேட்கிற விதத்துல கேட்டா தெய்வம் கொடுக்கும். தெய்வம் தரக்கூடாதுன்ற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உள்ள வச்சிட்டோம் நாம, அது ரெண்டாவது விஷயம். ஆனா அவர் கொடுக்க முடியாதது போல நாம கேட்டா எப்படி கொடுப்பாரு? ஒரு மனுஷன் உங்களை நோக்கி வரான், ஒரு 1 லட்சம் ரூபாய் கொடுங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீங்க இந்த 1 லட்சத்தை கொடுக்கல அப்படின்னா நிச்சயமா நான் செத்து போயிடுவேன். என்ன நம்பி மனைவி, மகள், மகன், வயசான அம்மா அப்பா, கல்யாணம் ஆகியும் வாழாமல் இருக்கிற என்னோட அக்கா, எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு. நீங்கள் ஒரு கோடீஸ்வரர், உங்ககிட்ட கேட்கிறவர் இந்த மனநிலையில கேட்கிறாரு. அப்போ உங்களுக்கு நல்ல மனசு இருக்கு, நல்ல இதயம் இருக்குது. அவன் கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுக்கலனாலும் பரவாயில்ல, திருப்பி அதனால நான் கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. அவன் ஃபோனில் கேட்கும் போதோ தெளிவாக தான் கேட்குறான். அவனுடைய உண்மையான மைண்டில் இருக்கக்கூடியதை வச்சு தான் அவன் கேட்குறான். எல்லாமே சரியாக தான் கேட்குறான், எல்லாமே பக்காவாக தான் கேட்குறான். நீங்கள் கொடுக்கணுன்ற மைண்டுக்குள்ளேவும் இருக்கீங்க. ஆனால் அவன் வீட்டுக்கு நேராக வரான், வந்து காலிங் பெல்ல அழுத்துறான். நீங்கள் 2 நிமிஷம் லேட்டாக வரீங்க. உடனே அவன் கேட்குறான், ஏன் நான் வருவேன்னு தெரியாதா? எப்படி தான் 2 நிமிஷம் கழிச்சு வருவிய? அறிவில்லை உனக்கு, நானே எவ்வளோ அவசரத்தில் இருக்கிறேன் அப்படின்னு அவன் கேட்குறான். இப்போ நீங்கள் அந்த 1 லட்ச ரூபாய் கொடுப்பீங்களா இல்லை கொடுக்க மாட்டீங்களா? அப்போ அவன் ஒரு உதவிக்காக உங்களை தேடி வரான். நீங்கள் உதவி கொடுத்தா அவன் குடும்பம் தப்பிக்கும். அப்போ கேட்குறவன் இப்படி கேட்டா நீங்கள் கோடீஸ்வரராக இருங்க, இல்லை அதுக்கு மில்லியனராக கூட இருங்க, உங்களால் இப்போ நீங்கள் கொடுக்க முடியுமா? என்ன பண்ணுவீங்க? வெளியில் போடான்னுவீங்க. சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? ஏன்னா அவன் கேட்கக்கூடிய தோரணை அதே போலதான் நாம் தெய்வத்துக்கிட்ட கேட்டோம் இது மாதிரி. அதனால தான் கொடுக்க வேண்டிய தெய்வம் கொடுக்கல. கொடுக்க வேண்டிய தெய்வம் கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஒன்று தான். இப்போ மனுஷன் என்ன பண்றான்? உடனே உனக்கு பைத்தியம் பிடிக்குது. அப்போ இது மாதிரி மனிதரா வந்து கடவுளா மாறினாங்க இல்லையா, அவங்க காலை பிடிக்கிறான். அப்ப இவங்களுக்குன்னு ஒரு சில போதனை, ஒரு சில கட்டளை எல்லாமே இருக்கு. அதை கடவுள் சொல்றாரு, என்னுடைய வழிகளை பின்பற்று. என்னடா உன் வழி, சாரி என்னடா இவர் வழி அப்படின்னு கேட்கிறான். என்ன இவர் வழியா இருக்கும்? என் வழியை பின்பற்று, என் வழியை பின்பற்று, என் வழியை பின்பற்றுனா எந்த வழியை பின்பற்றுன்னு தெரியாம தானே நானே இங்கே உட்காந்துருக்கிறேன். ஓ, இந்த வழியை தான் பின்பற்றணுமா, அதுக்கு இதுதான் தேவையா அப்படின்னு சொல்லி ஒரு முஸ்லீமுக்கு ஒரு குரானு, ஒரு ஹிந்துக்கு ஒரு பகவத்கீதை, ஒரு கிறிஸ்டியனுக்கு ஒரு பைபிள், ஒரு சாயப்பா குழந்தைங்களுக்கு ஒரு சச்சரித்திரம். அப்படி கடுமையான சோதனைக்கு உட்பட்டு தான் சாயப்பா கிட்ட வந்திருக்க. தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏகப்பட்டது இருக்குது. இங்க வந்து உன் மனசு மாறுது. ஏன்னா மனிதனாயிருந்து கடவுளா மாறின சாயப்பாவுடைய கொள்கைகளை நாம ஃபாலோ பண்ணுறோம். ஏகப்பட்ட விஷயத்தை உள்ள வைக்கிறோம், ஏகப்பட்ட விஷயத்த வெளியில செய்கிறோம். கொஞ்சம் மூவ் ஆகிற மாதிரி இருக்குது. 4 மணி நேரமாக ட்ரெயின் ஒரு இடத்துல நிற்கிது சிக்னலுக்காகனா, இது எப்படா மூவ் ஆகும்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படுவோம். ஏன்னா இன்னும் போக தூரம் ஏகப்பட்ட தூரம் இருக்குது. இங்கே நம்ம 4 மணி நேரம் இந்த ஷீரடி போகும்போது கரெக்டாக வந்து அந்த ஷீரடிக்கு முன்னாடி ஏர்லி மார்னிங் ஒரு 4லேருந்து 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ட்ரெயின் நிறுத்தினாங்க. சிக்னல் இஷ்யூவோ என்னென்னமோ சொன்னாங்க. இப்போ என்ன ஆகுது, தூக்கமும் போயிடுச்சு. எப்படாவது ட்ரெயின் மூவ் ஆகும், ஷீரடி கிட்டத்தட்ட வரப்போகுது, இன்னும் ஒரு 4 மணி நேரத்தில் ஷீரடி. ஆனால் இவன் 4 மணி நேரத்தில் இங்கே போட்டானே, அப்போ எத்தனை மணிக்கு போய் சேருவோன்னு தெரியலையே. அப்போ ஆவல் ஜாஸ்தி ஆகிடும், பொறுமை இழந்து போயிடுவோம். இப்போ லைட்டாக மூவ் ஆகும், அப்பாடா ட்ரெயின் மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் முகத்தில் ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் வண்டி வேகமாக போகும், அப்படியே ரொம்ப சந்தோஷமாக போகும். 4 மணி நேரம் மூவ் ஆகவே இல்லை, லைட்டாக மூவ் ஆகுது. அதன் ஒரு ஹோப் வருது எல்லாருக்கும், ஓகே ட்ரெயின் இனி நிற்காது, கிளம்பிடுச்சு அப்படின்னு மூவ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து ஷீரடி போகிறோம், சாய்பா பார்க்குறோம். அதே போல தான் இங்கே அன்பே சாயில வந்ததுக்கப்புறம் இல்லை சாய்பாவை முழு வேற அன்பே சாயில இல்லாத எத்தனையோ இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் சாய்ப்பா கிட்ட வந்ததுக்கப்புறம் லைட்டாக மூவ் ஆகுறாங்க. லைட்டாக, ஓ பரவாயில்லையே, இது நல்லா இருக்குதே, கிட்டத்தட்ட 10 வருஷமாக அதே இடத்துல நின்றுட்டு இருந்தோம், சம்திங் என்னமோ நடக்குதுப்பா. அந்த மூவ் ஆன உடனே கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிக்கிறாங்க. ஓகே, இங்கே தான் இந்த பாயிண்ட்டை தான் நம்ம பிடிக்கணும். என்ன பாயிண்ட்டு? சச்சரித்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயமும் அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயமும் இன்னும் நம்மளோட பிற சேனலில் சொல்லக்கூடிய விஷயமும் இல்லை மற்றவங்க சாய்பா பற்றி நிறைய சேனல்ஸ் வச்சுருக்காங்களே அவங்க சொல்கிறத பற்றி எல்லாத்தையும் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுறோம். ஸோ அப்படியே மூவ் ஆகுது, மூவ் ஆகுது, மூவ் ஆகுது. அதுக்கப்புறம் ஜெட்டு வேகத்தில் போகுது. அது போல தான் இன்றைக்கும் கடினமான காலத்தில் நம்ம இருக்கிறோன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். நான் நன்றாக இருப்பேன், ஏன்னா என்னை பின்னிருந்து இயக்குபவர் என்னுடைய சாய் அப்பா.
நான் நன்றாக இருக்கிறன்ற உணர்வு நீங்கள் கடினமான காலத்தில் உங்கள் மனசில் இருக்கணுங்க. அதுதாங்க பாயிண்ட்டு, அதுதான் பாயிண்ட்டு, வேற எதுவும் பாயிண்ட்டு கிடையாது. அப்போ ஏன் நீ நன்றாக இருக்கிற? ஓவர் கான்ஃபிடென்ட்டாக போயிட்ட பிரச்சனையாயிடுமே இல்லையா? ஓவர் கான்ஃபிடென்ட் என்ன ஆகும்? உயிருக்கே ஆபத்தாக மாறிடும். ஸோ இது ஓவர் கான்ஃபிடென்ட்டா இல்லை செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா இல்லை காட்ஸ் கான்ஃபிடென்ட்டா? அதாவது என்னுடைய சுய நம்பிக்கையா இல்லை அதிகப்படியான நம்பிக்கையா, கடவுள் கொடுத்த நம்பிக்கையான்னு பார்த்தா அதிகப்படியான நம்பிக்கை இல்லை. கடவுள் நம்பிக்கையும் உன் நம்பிக்கையும் சேர்ந்து ஒரு மாஸ் கிரியேட் பண்ணுது. ஒரு மாஸ் கிரியேட் பண்ணுது. எதுக்கு? ஒரு மாசான வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு அடித்தளத்தை அன்பே சாய் அமைத்து கொடுக்கிறது. ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, நான் ஆல்ரெடி ஆடியோவில் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். தம்பி எனக்கு 60 தாண்டிடுச்சு, நான் வந்து அன்பே சாய் ஆடியோவை கேட்டேன், என் சொந்தக்காரங்களையும் கேட்க வச்சேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த வயசுல உனக்கு எதுக்கு மோட்டிவேஷ்னல் ஆடியோ? நீ வந்து ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீகமாக சாமி பற்றி கேட்டுக்கலாம்ல, சாமி பற்றி தெரிஞ்சுக்கலாம்ல, ராமாயணத்தை படிக்கலாம்ல, மகாபாரதத்தை படிக்கலாம்ல அப்படின்னு. அதாவது இந்த வயசுலையும் ஒருத்தவங்க மோட்டிவேஷ்னல் ஆடியோ கேட்குறாங்கன்னா சந்தோஷப்படலை. அவங்கவுங்க அவங்கவுங்க அறிவுக்கு தகுந்தது போல தான் இங்கே மற்றவங்கள டியூன் பண்ணுறாங்க. அப்போது மற்றவங்க டியூன் பண்ணாங்கன்னா நம்ம டியூன் ஆயிட்டோம் அப்படின்னா மற்றவங்கள குறை சொல்ல முடியாது, நீ ஏன் டியூன் ஆகுறன்னு. தம்பி இது மாதிரி சொன்னாங்கப்பா, நான் ஒன்றுமே பதில் சொல்லலப்பா, நான் பாட்டுக்கு இப்போ வரைக்கும் கேட்டுட்டு தான் பாருக்கேன். எஸ், மோட்டிவேஷன் ஆடியோன்றதும் எங்கேருந்து எடுக்கப்பட்டது? நல்ல சக்தி. மோட்டிவேஷன்னா நல்ல சக்தி. அது நல்ல சக்தியோட பிறப்பிடம் எங்க? சாய்பாபாவோட மடி, ரைட்டா? அப்போ உங்களை நீங்க சோதனை காலத்துல உங்களை ட்விஸ்ட் பண்றதுக்கும் உங்களை கார்னர் பண்றதுக்கும் உங்களுடைய நம்பிக்கையை அறுத்து போடுறதுக்கும் நிறைய மனுஷங்க வருவாங்க, ரைட்டா? நிறைய பேர் வருவாங்க. அந்த இடத்துலலாம் அவங்க ஆடுற ஆட்டத்துக்கு நீங்க ஆடக்கூடாது. ஏன்னா இது உங்க ஆட்டம், இது உங்க ஆட்டம், நீங்க தான் எங்க ஆட்ட நாயகன், வேறு ஒருவர் இல்லை. அவங்க அவங்க ஆட்டத்தை ஆடட்டும். அவங்க ஆட சொன்னாங்கன்னா, இல்லைப்பா நான் ஆடிட்டேன், நீ உன் ஆட்டத்தை ஆடு, என் ஆட்டத்தை நான் ஆடிக்கிறேன்னு சொல்லிடுங்க. ஒன்று சொல்லிட்டு சொல்கிறேன், சொந்தக்காரவன் எங்கே அதிகமாக இருக்கானோ அங்கே யாரும் உருப்படுறது இல்லை. கவனிச்சிங்களா?
உங்களுக்கு ஒரு ஒரு எனக்கெல்லாம் தெருலாம் சொந்தம், ஊரெல்லாம் சொந்தம் அப்படின்னா அந்த மனுஷன் அப்படியே தான் இருப்பான். எனக்கு இது வந்து எனக்கு மட்டுமா இது எல்லாருக்குமான்னு தெரியல. ஆனால் இங்கே அன்பே சாயில கேட்குறவங்க சொல்கிறவங்க எல்லாம் இதுதான் கரெக்டுங்க. இத்தனை சொந்தங்களால் தான் என்னோடய வாழ்க்கை போயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு கருத்தை எடுத்துகிட்டு வருவான். நாம் என்னமோ பெரிய தூக்கு தண்டனை பண்ண நான் தப்பு பண்ணுற மாதிரி, ஐயோ என்ன இது பண்ணுறியா, வேண்டாம், நேரம் சரியில்லை, இப்போதான் ஜோதிடர் சொன்னாரே மறந்துட்டியா, ஒரு அடி எடுத்து வச்சா நீ பாதாளத்துக்கு போயிடுவேன், எடுத்து எடுத்து வைக்காத, எப்போ எடுத்து வை, 7.5 வருஷம், 7.5 வருஷத்துக்கு அப்புறம் அடி எடுத்து வை, நல்லா இருக்கும். சரி 40 வயசு ஆயிடுச்சு, அப்போ 47.5 வயசுலையா வந்து அடி எடுத்து வைக்க முடியும்? அப்போ நாம் இருக்கிறோமோ இல்லையோ, நாம் இருந்தால் இதே மாதிரியான உறுதியோடு இருப்போமா? உடல் ரீதியா மன ரீதியா? அப்போ இந்த 7.5 வருஷம் கிரகத்துக்கு பிரச்சனை இல்லை, மனுஷன் நம்பி உட்கார்றானே அவனுக்கு பிரச்சனையாயிடும். இந்த 7.5 வருஷத்துல அவன் எதையுமே கற்றுக்கல, எந்த அடியையும் எடுத்து வைக்கல, எந்த புது அனுபவத்தையும் அவன் பெறல. என்ன ஆகும்? என்ன ஆகும்? ஒரு வீடு ஒரு வருஷம் பூட்டி கிடந்தால் என்ன ஆகுமோ அதை விட மோசமாக தான் ஆகும். நம்ம வீட்டில் மேலே அந்த ஃப்ளோரில் வந்து ஒரு ஹாலு, 2 பெட்ரூமு. ஒரு 2 வாரம் கழித்து நான் வீட்டுக்கு போனால், மேலே போனால் அது குப்பையாக இருக்கும். ஏன்னா ஆள் புழங்கலை, ஆள் புழங்குனா குப்பை இருக்காது. அப்போ எதெல்லாம் நடக்கலையோ எதெல்லாம் செய்யலையோ என்ன ஆகுது? பாசிட்டிவும் நடக்காது, மெயின்டனும் ஆகாது. ஆனால் அதற்கு மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும். அதான் நெகட்டிவ் தாட்ஸ். அப்போ சொந்தக்காரர் என்ன சொல்லுவாங்க? ஐயோ பண்ணாத பண்ணாத, ஐயோ செய்யாத செய்யாத, எல்லாம் இந்த ஐயோஸ் போடுறவங்க, கடவுளே அப்படின்னு வெறுக்கிறவங்க, இப்படிப்பட்ட மக்கள் தான் உங்க கூட இருப்பாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அதனால் சொந்தக்காரங்களை வெறுக்க வேண்டாம்னு சொல்லலை, கொஞ்சம் எத்தனை பேர் இருந்தாலும் கொஞ்சம் மன ரீதியாக தனிச்சிருக்கிறது நல்லது. யார் எதை சொன்னாலும் அதை ஏற்றுக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லையே. அதுக்காக யாரும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறதும் தப்பு. சொல்லியாச்சு, அது உண்மை இருக்கதான்னு நம்மளுடைய அறிவை வச்சு பார்த்து அனுபவத்தை உணர்ந்து அதற்கப்புறமா சில விஷயத்தை செய்யணும். என்கிட்ட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நாங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம், என்னோடய சொந்தங்கள் எல்லாம் பிஸ்னஸில் தான் இருக்காங்க, நான் வந்து லோன் போட்டும் நகையெல்லாம் அடமானம் வச்சு தான் ஆரம்பிக்க போகிறேன், அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும்.
நான் கேட்டேன், அம்மா உங்களது அனுபவம் இருக்கா? இல்லைன்னா. அப்போ அனுபவம் இல்லாமல் எப்படின்னா, அப்படி எப்படிம்மான்னு கேட்குறேன். இல்லைண்ணா சரி பண்ணிக்கலாம், சாயப்பா இருக்கார். நான் திரும்பவும் கேட்குறேன், அம்மா அனுபவம் இருக்கணும். முதல்ல ஒரு தொழில் நடத்தணும்னா அந்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதற்கு தகுந்த வேலை செய்யணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் உங்களால் லீட் பண்ண முடியும். அதர்வைஸ் எப்படிம்மா நீங்கள் லீட் பண்ணுவீங்கன்னு. இப்போது அவங்க என்ன கேட்குறாங்க, தொழில் ரொம்ப நஷ்டத்தில் போகுது, ப்ரே பண்ணுங்க. என்ன சொல்ல முடியும்? நீங்கள் சொல்லுங்கள், என்ன சொல்ல முடியும்? எல்லாருக்கும் பிஸ்னஸ் பண்ணணும் தான் ஆசை. யாருக்காவது ஆசை இல்லாமல் இருக்குதா? ஆனால் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய அந்த டஃப்னஸ் என்னன்னு தெரியுமா? எங்கே போனாலும் பிஸ்னஸை தூக்கிட்டு தான் போகணும். வேலைக்கு போகிறவங்கள கூட சந்தோஷமாக இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா 2 நாள் லீவ் போட்டாலும் யாரும் லாக் பண்ண மாட்டாங்க. ஆனால் பிஸ்னஸ் மேனுக்கு அப்படி கிடையாது. பிஸ்னஸை வந்து லீவ் போட்டால் பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணக்கூடிய நிலைமை. இல்லைன்னா 4 பேரை வச்சுருக்கணும் வேலைக்கு. அப்போது ஒன் மேன் ஆர்மியில் பிஸ்னஸ் வேலைக்கு ஆகாது. அது ரொம்ப கஷ்டம். அதுவே கட்டிக்கிட்டு இருக்கணும், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அடித்து பிடிச்சி வருவோம், ஈரோடு போயிட்டு கோயம்புத்தூர் வந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி. அவ்வளவு தூரம் அது டஃப். அது எந்த அளவுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குதோ அந்த அளவுக்கு ரிஸ்க்குமே இருக்கும். அப்போ எல்லாருக்கும் பிஸ்னஸ் பண்ணணும் தான் ஆசை. ஆனால் அந்த பிஸ்னஸ் நம்மால் செய்ய முடியுமா? எல்லாருமே செய்ய முடியும், நான் இல்லைன்னா சொல்லலை. ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் வானத்துலேருந்து கீழே குதிக்கலை. எல்லாரும் எங்கேருந்து பிறந்தோமோ அங்கேருந்து தான் பிறந்தாங்க. சாதிக்கிறவனும் அம்மாவோட வயிற்றுலேருந்து தான் பிறந்தான். மற்றவங்கள மட்டம் தட்டி பேசுகிற ஜென்மமும் அம்மாவோட வயிற்றுலேருந்து தான் பிறந்தான். சரியா? அதை புரிஞ்சுக்கணும். அப்போ பிஸ்னஸ் பண்ணுறது ஈஸி, நான் டஃப்னு சொல்லலை. ஆனால் அதுக்குண்டான பொறுமையும் அதற்குண்டான நேரமும் அதற்கு உண்டான ஆர்வமும் அதற்கு உண்டான அனுபவமும் அதற்கு உண்டான அறிவும் இருக்குதான்னு பார்க்கணும். இதையெல்லாம் இருந்தால் தான் நீ பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ண முடியும். எதுவுமே இல்லாமல் பேன்னு சொல்லிட்டு ஆர்த்தி எடுக்கிற, சச்சரிதம் படிக்கிற, மெடிடேஷன் பண்ணிக்கிற, ஸோ கண்டிப்பாக எனக்கு கஸ்டமர்ஸ் வருவாங்கன்னா எப்படி? அப்போ கஸ்டமர்கிட்ட வரும்போது நாம் அவருக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸை கரெக்டாக புரிஞ்சு அவரை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுற அளவுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வேலை ஆரம்பிக்கணும். அவர் சொல்கிறத நாம கேட்கக்கூடாது, இவனுக்கு ஒன்றுமே தெரியலன்னு போயிடுவார். ஸோ அறிவும் அனுபவம் இல்லாமல் யார் இறங்குனாலும் சரி, அவங்க மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திச்சே தீரணும். அப்போ நஷ்டத்தை சந்திச்சு மறுபடியும் பிஸ்னஸ் வேண்டான்னு சொல்லி, சே இந்த மாங்காய் புளிக்குதுன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போது எல்லாத்தையும் கற்றுக்கோங்க, உங்களுக்கு டார்கெட் இருக்கட்டும். ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா நான் சொல்கிறேனே, குறைஞ்சபட்சம் 5 வருடமாவது அனுபவம் இல்லாமல் you can't do this any business.
எதுவும் பண்ண முடியாது. கையில் காசு இருந்தால் போதுமா? கையில் காசு இருந்தால் போதுமா? எதுவும் பண்ண முடியாது. அனுபவமும் அறிவும் இருந்தால் ஒரு 1000 ரூபாயிலேருந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. சீரியஸாக ஒரு 1000 ரூபாய் போதும். ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ கம்ப்யூட்டர் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, லேப்டாப் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போது எனக்கு நாளைக்கு இந்த ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ண முடியல ஒரு வழி வந்துச்சுன்னா கூட எனக்கு வந்து என்ன தேவை? ஒரு பேகு தேவை, கழட்டி மாட்டுறதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு சும்மா ஒரு 500 ரூபாய்க்கு உண்டான ஒரு ஸ்க்ரூ போல்ட் இருந்ததுன்னா போதும். நான் படுக்கிட்டாங்க. அப்போ எனக்கு என்ன தேவைப்படுது? துட்டு தேவையில்லைன்னா அறிவும் அனுபவமும் இருந்தால் போதும். அது இல்லைன்னா நீங்கள் நகை அடமானம் வச்சாலும் சரி, இல்லை சொத்தை விற்று பிஸ்னஸில் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னவங்களும் சரி, கண்டிப்பாக சரி, இன்னொருத்தனை நம்பி ஆரம்பிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறவன் ஏமாற்றப்படுவான். நான் என்னோடய பிஸ்னஸை என்ன நம்பி ஆரம்பிச்சிருக்கேன், நான் வந்து இல்லை நல்ல ஸ்கில்டான ஒரு ஸ்டாஃப் எடுத்துக்கலாம், அவனுக்கு தேவையான சம்பளத்தை கொடுக்கலாம், அவனை வச்சு நான் லீட் பண்ணலாம், காசு கொடுத்தா ஆள் கிடைக்காதா அப்படின்னு சில மேதாவிகள் நினைத்து கொண்டு அந்த மேதாவிகள் முட்டாளாக மாறக்கூடிய தருணத்தெல்லாம் நான் அனுபவ ரீதியாகவும் பார்த்துருக்கேன். இங்கே அன்பே சாயில நிறைய பேர்கிட்ட சொன்னதையும் கேட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா அதை நாம் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு இறங்குனா எப்பேற்பட்ட பிஸ்னஸாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகிடும். ஒன்ஸ் உங்கள் கிட்ட வேலை செய்கிறவனுக்கு உங்களுக்கு அந்த சப்ஜெக்டை பற்றி தெரியலன்னா அவன் என்ன சொல்கிறானோ அதை நீங்கள் செஞ்சாகிற நிலைமை வந்துடும். அப்போது அவன் அவனுக்கு சாதகமாக உங்களுக்கு பயன்படுத்திப்பான், உங்களை நடுத்தரில் நிற்க வச்சிருவான். நீங்கள் எந்த காரில் போனீங்களோ அந்த காரை விட இன்னும் டாப் பிராண்டில் அந்த காரை வாங்கி அவன் பயணம் செய்வான். நாம் இவருக்கு தான்ப்பா எனக்கு வேலை செஞ்சார், இப்போ நான் இப்படி ஆயிட்டேன், அவன் அப்படி ஆயிட்டேன்னு. ஏன்னா அவனோட அறிவும் அனுபவமும் இருந்ததால் அவன் மேலே, அது இல்லாமல் இருக்கிறதால நீங்கள் கீழே. இதுதான் நடக்குது. அதனால் எல்லா உறவுகளுக்கும் ஒரே விஷயத்த சொல்லிக்கிறேன், எல்லாத்துக்கும் ஆசைப்படுங்க, படுறது தப்பே கிடையாது. அதற்கு தேவையான தகுதிகளை வளர்த்து கொண்டு அதற்கு அப்புறமா ஆரம்பிச்சிடுங்க. இல்லைன்னா எல்லாத்துலேயும் பிரச்சனை ஆகிடும். இது எல்லாத்தையும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு, வாழ்க்கைன்றது வாழ்வதற்காக மட்டும் இல்லை, அதை எந்த அளவுக்கு சரியான முறையில் பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை அமையும்னு சொல்லி, கடினமான காலத்தில் அவர் தான் என்னை இயக்குறார்ன்ற மனநிலையில் உங்கள் கடமைகளை தொடர்ந்து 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 செய்யுங்க. வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்கள் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.